அவன் கம்முன்னு இருக்கான்றான்.
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வா கண்ணே,
ஏய், ஐயோ.
ஐயோ
திருமணம் செய்துக்கிற வா கண்ணே.
என் கற்பு போச்சு, நான் எங்க போய்
சித்ரா
மாமா
ஐயோ,
நான் கூப்பிட்டேன்.
ஏய், என்ன நடந்து போச்சா?
வா.
சித்ரா
ஐயோ என் மானம் போச்சு, வாடா பாவி போலாம்.
எங்க போற?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். அந்த ஆள் என்ன கட்டி பிடிச்சிட்டான்.
சித்ரா போவாதே போவாதே, வா வா, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் வா.
என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்ப? ஏய், இருப்பா.
கல்யாணம் பண்ணிக்கிறியா?
வார மரியாதை போச்சு, வா முதல்ல ஏறி வா. அப்படி வா.
என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க போய்? என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்ப?
கட்டி பிடிச்சிட்டா இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
உன் கற்புக்கு எத்தனை கம்ப்ளைண்ட் கொடுப்பியா?
ஆமா,
அப்படி சொன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒத்துக்க மாட்டாங்க.
என்ன சொல்லுவான்?
அங்க போனா ரத்த பரிசோதனை செய்வாங்க.
என்னத்துக்கா என்னத்துக்கா?
அதனால ஆமா, உள்ள அவர் கெட்டாரா இல்லைன்னு தெரிஞ்சவல. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அந்த கோயில் பின்னாடி இடம் காலியா இது கொளுத்துக்கா வா, நான் உன் கற்பு கெடுத்துறேன்றேன்.
ஆ ஆமா, உனக்குடா பழைய தொடர்பு காட்ட பிச்சு போடுவோம் உனக்கு. நீ வந்து கருப்பு கேட்கிறான், சிவப்பு கேட்கிறான், மூஞ்சி பார்த்தா
ஒரு மன்னர் இப்பேற்பட்ட தவறு செய்யலாமா? இருந்தாலும் என் தங்கை இதுக்கு மேல யார் திருமணம் செய்துவாங்க?
நான் பண்ணிக்கிறேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நீ நீ கல்யாணம் பண்ணிக்கிற, நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ற,
ஆமா
மன்னர் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றாரு.
ஆமா,
இருந்தாலும் இவங்க மனைவி இருக்காங்க ஆனந்தி, சம்மதம் சொல்வார்களா?
ஆ
நான் சம்மதிக்கின்றேன்.
நான் சமாதிக்கின்றேன். ஏரி வேலைக்கு பாண்டு தூக்கி வர்ற மாதிரி வரான். நான் சமாதிக்கின்றேன்.
ஏண்டா, என் கணவரை தெரிந்த தெரியாமல் தவறு செய்து விட்டார்.
ஏன்னா அதனால
அந்த தவறுக்கு என்ன செய்ய வேண்டும்? அவளே திருமணம் செய்து விட்டால் நல்லதானே?
என்ன உன் சௌகரியம் படம் பார்த்தா அப்புறம் நீ தான்.
என்னடா அப்படிலாம் சொல்ற?
எனக்கு என்ன தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும். அங்க வை.
தங்கா, என் கணவரை திருமணம் செய்ய ஒரு சம்மதமா?
நான் சம்மதிக்க மாட்டேன், நான் சம்மதிக்க மாட்டேன்,
ஏய், என்ன ஒரு நாட்டு மன்னர் கட்டி சம்மதிக்க மாட்டேன்றா?
சம்மதிக்க மாட்டேன்.
ஏன் என்ன?
எதனால தெரியுமா சம்மதிக்க மாட்டேன்?
ஆ
நான் அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால்
உனக்கு என்ன என்ன வேணும் சொல்லு, எல்லாம் கொடுக்குறேன்.
ஆ
என்ன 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 பட்டு போட வேணுமா?
நாடு நகர உப்புச்சட்டி வரவோடு என் பேர் ஊர் சாஸ்திரம் எழுதி கொடுத்தா திருமணத்துக்கு சம்மதம்.
உங்க அம்மால வச்சா பாரு ஆப்பு. எனக்கு தெரியாது இவனை பத்தியா?
இவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
ஏங்க வாங்க.
நாடு நகரம் தானே, யார் ஆண்டான்னா என் மனைவி.
ஆமா, நான் ஆண்டானே, என் தங்கச்சி ஆண்டானே, எல்லாம் ஒண்ணுதான்.
பாத்தியா, பட்டத்தரசி நீ, உனக்கு கல்யாணம் பண்ணா நீ இந்த குடும்பத்துக்கு அரசி
மொத்த சொத்து என் தங்கச்சி எழுதி வச்சிருக்கேன்.
வாரி வாரி கொடுக்குற மனுஷன்
தானே.
எப்படியா எப்படியா?
ஏய், எல்லாம் வாரி கொடுக்க நீ வாங்கி கிடிக்கணுமா?
நாடு நகர் அனைத்து எழுதி கொடுக்க வேண்டும், உப்பு சட்டி வரவோடு மன்னர் சொல்லிவிட்டார்.
ஆமாமா,
எழுது சொல்லு, எழுது.
எப்படியா வா
ஏய், யாரு தேவையாங்களா?
சித்ராவா
மாத்தி சொல்லிட்டேனா? வா.
என்ன பண்ணணும்?
டேபிள் வருமா?
இதெல்லாம் நடக்குன்னு தெரிஞ்சு தான் நான் முதல்ல உட்காந்துக்கிறேன். ஆனா அதுக்கு டேபிள் வேணும். நான் டேபிளுக்கு அங்கே போறேன்.
என்ன பண்ண சொல்றதுங்க?
அப்படியே எழுது.
அப்படியே எப்படி எழுதுவாங்க?
கால் மேல வச்சு
அப்படியே என்ன கோண கோணையா போவோம். அப்புறம் பத்திரம் மாற்றிக்குவாங்க.
கால் மேல வச்சு. அதனால
அதனால என்ன பண்றேன், இப்போ டேபிள் இல்லை, அஞ்சு நாற்பது ஓதுற மாதிரி நீ என்ன பண்ண குனிவேன்.
ஆ இப்படியா?
ஐய் அப்படியே குனிவாங்க, திரும்பி குனி.
ஆ இப்படியா?
அப்படியே குனிவாங்க. மேடு பள்ளத்தை வச்சு எப்படி எழுதுவாங்க? எழுத்து கோண கோணையா போவாதே.
ஒழுங்கா சொல்ற நீ.
ஏய் திரும்பி இப்படி முட்டி போடு, போடு முட்டிய. ஆ இப்போ திரும்ப கரெக்டாக டேபிள்.
என்ன முட்டுதுடா?
ஏய் தள்ளிக்கிற வா, முட்டாது போ. ஆ இப்போ கரெக்டாக இருக்கும் பாரு. எழுதணுமா?
முல்லை நாட்டை ஆளக்கூடிய அனந்தபால மன்னன் எழுதுவது என்னன்னு சொன்னால், நாடு நகர் அனைத்து உப்பு சட்டி வரவோடு கீழ்கண்ட சொத்து அனை
அதுதான் அந்த கரமாரெல்லாம் எழுத மாட்டேன் வர மாட்டேன். நீ பாட்டு என்ன bus driver, V M bus driver முறுக்கு போற மாதிரி ஆ முட்டை பாரு ஓனரால்.
ஏன்டா
முல்லை நாட்டை ஆளக்கூடிய அனந்தபால மன்னன் எழுதுவது என்னன்னு சொன்னால், நாடு நகர் அனைத்தோ
என்னவென்று சொன்னால் இதெல்லாம் எழுதி முன்னாடி பிள்ளையார் சூத்துல வைக்காத விட்டுருக்கேன்.
ஏய்
பிள்ளையா ஸ்பீடா
ஓ பிள்ளையார் சீ போடணும்.
எங்க வைக்கிறா?
நாடு நகர் அனைத்து உப்பு சட்டி வரவோடு என்னுடைய இரண்டாம் தாரம் மட்டும் விளங்கக்கூடிய மிஸ் மிஸ் சித்ரா அவர்களுக்கு
வர்ற ஓடு. அடியில் கீக்கான சொத்து விட்டுருக்கிய.
எல்லாம் உண்டு தானா?
அடியில் கீக்கான சொத்து என்னன்னு கேட்டேன்.
நீ எழுதுடா, சேர்த்து எழுதுடா.
ஓ ஏன்னா திடீர்னு பூமி கட்டி ஒரு கோயில் கட்டி யாருக்கு சொந்தம்?
மகாராணிக்கே சொந்தம்.
அம்மாளுக்கே சொந்தம்.
ஏய் சனியா இடுப்புல சீக்கிரம் இது
ஏய் அப்படிதான் நோவு. என்ன என்ன ஒரு ஐஸ் பேப்பர் நேரம் தான்
எவ்வளவு நேரம் குடிச்சுக்கிட்டியா?
ஏய்
ஐஸ்
நாடு நகர் அனைத்து உப்பு சட்டி வரவோடு
தேவடியாளுக்கே சொந்தம்.
என்னுடைய சுய நினைவோடு
சுய நீ ஓடு லோப்பருக்கே சொந்தம்.
சித்ரா
சரி விடு.
சித்ராவுக்கே சொந்தம்.
தாசி அவர்களுக்கே சொந்தம்.
சித்ராவுக்கே சொந்தம். மிஸ் மிஸ் சித்ராவுக்கே சொந்தம்.
நான் தெளிவா சொல்றேன், மிஸ் மிஸ்
என் கண்மணிக்கே சொந்தம்.
அப்புறம் பத்திரம் என் கூட திரும்பி மூட போறான். கவனம் போ. அவன் மிஸ் மிஸ் இடுப்பொடிக்கு ஆ அதுதான் இந்த கன்றாய் பேனால இங்கி இல்லை, அதுதான் அப்பப்போ கீ
இப்படிக்கு
ஏய்
இங்கி அங்கே வச்சுக்கிறேன்.
இப்படிக்கு மன்னர் கையொப்பம்.
கையப்பா போடு.
கையெழுத்து போடுங்க.
எழுந்துரு எழுந்து சித்ரா எழுந்துரு.
ஏய்
இரு இரு, அது போடு.
என்ன கையை தானே என் தலையை என் தலையை.
உன் தலையிட்டே மாறி போச்சு. இதுக்கப்புறம்
ஏய் இனிமே தானே எனக்கு வாக்கி தரமும் உயர போகுது.
இப்பதான் உன்னை ஏழு நாடு சென்னா பிடிக்குமா?
அது கிடையாது, வாழ்க்கையில மேல் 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 மேல போயிட்டே போற.
ஏழு நாடு சென்னை போடு கையேட்ட.
இரண்டு மனைவி, அதிலும் சின்ன மனைவிவோ நான் நினைத்ததெல்லாம் சாதிப்பா.
கிச்சு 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 கிச்சு.
ஆனந்தபாலன் டெட்டு டெட்டு டெட்டு.
ஏய் விஎம் பஸ் டிரைவர் மிஷின்ல ஆபரேட் பண்ணி டிக்கெட் டிக்கெட்.
போடுறாருப்பா. முக்கியமான சாட்சி அதுதான்.
தங்கச்சி,
போடுறேன், அவசரப்படாது, இருங்க.
தங்கச்சி, உன் கையெழுத்து தான் ரொம்ப முக்கியம்.
என்னண்ணா
போடு போடு போடு.
என் கையெழுத்து தானே பத்திரமா போட்டு வைக்கிறேன், எழுதிங்க.
அவன் என்ன முற்றுப்புள்ளி வச்சு பேசுங்கிறான்.
போடு போடு, உனக்கு தெரியும் அவ்வளோ
ஏய் போட்டாச்சா?
என் தலையெழுத்தே மாறப்போதான்.
இப்போ அடுத்து நீ போடுவா.
இருந்தாலும்
ஆ ஏஜி வாங்கின போட்டால
சாட்சி
ஏண்டா என் தங்கச்சி குடுறா, அவ போட்டோம்.
அது அப்புறம் அவன் போட்ட மாதிரி தான். இப்போ போடு, நீ போடு. ஆ சாட்சி நான் போடுறேன்.
சொத்து மொத்தம் அவளுக்கு சேர போது அவ போடாத, நீங்க போட போறீங்களா?
ஏய் என்ன கையெழுத்து போட ஒன்பது போட்டுக்கிறேன். என்ன? ஓ ஒன்பது தான் நம்ம ராசியா நம்ம கம்பெனி உட்காந்து போய் அப்படிதான் போய் கை சாட்சி போடுறேன்.
உனக்கு தெரியாது எனக்கு. ஏய் சாட்சி கையெழுத்து யார் போடுவாங்க?
ஓ என் கம்பெனியில் அதெல்லாம் கம்பெனி செய்வான்.
டேய் உன்னை போயிட்டு வர தானே கவனிக்கிறதா போடுறான்.
ஓ கமிஷன் கொடுத்தா தான் நான் கவனிப்பேன்.
கவனிக்கிறதா காருக்கு வச்சு ஐந்து ஐநூறு ரூபாய்.
அதுவும் இப்பயே கொடுக்கணும். நான் உனக்கு நாட்டை எழுதி வாங்கி கொடுத்தா மாதிரி அந்த மலை மோட்டர்கள் பாரு ரெண்டு சென்ட்டு அது என் பேர்னு எழுதிடு.
ஆ ரெண்டு மலை மோட்டு பக்கத்தில் இருக்குதா?
அந்த கடகா போட்டு ஆமா ஆமா.
அப்படியா? வேற என்ன வேணும்?
அது இல்லாமல் ஏறி எது வாயில மதுவாடி கீழே ஒரு காக்காணிக்குது பாரு.
ஆ அப்படியா? ஆமா.
அந்த மது தண்ணி புழங்கணும்னா அந்த காக்காலில் தான் பாயணும்.
எந்த காக்காணில கை அங்க காமி கை போட்டு போடுவோம் நான்.
அங்கே மது அணுக்குது ஏரியில அங்கே தான் நான் கை சொன்ன அது கமிஷன் தெரியாது.
ஆ சரி அப்படியே கொடுக்குறேன்டா.
அதுதான் இப்போ எழுதி கொடுத்துறியா? அப்புறம் கவனிக்கணும். அது அஞ்சு மணிக்கா?
கவனிக்கிறேன்டா.
போடு கையப்பா.
Okay nine hundred okay.
எத்து போ வைடா.
எங்க வைக்கணும்?
சொல்லிய பிறகு நாடு நகர் எடுத்து எழுதி வாங்கிய பிறகு இப்போது இருவருக்கு திருமணம் கட்டி வாழ கட்டி ஏதோ வந்த நல்ல முறையில,
ஓ
ஏதோ வந்த நல்ல முறையில
கூட்டி வச்சிட்டேன்.
திருமணத்தை திருமணத்தை கூட்டி வச்சோம்.
அதான் திருமணம்
திருமணத்தை சிறப்பா நடத்தி வச்சுட்டேன்.
சொல்றான்.
சித்ரா, சித்ரா,
அண்ணா அண்ணா
போய் வரட்டுமா?
அண்ணா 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 நில்லுங்கடா.
போய் வரட்டுமா?
தாங்க முடியல.
அண்ணா என் சொல்லை கேளுங்களேன்.
என்ன சொல்லுங்க.
நானும் என் அண்ணனும் பிறந்த நாள் முதற்கொண்டு நாள் வரையும் பிறந்த நாளே கிடையாது.
பிரிஞ்சது கிடையாது.
ஆகையினால் இன்று என் அண்ணன் நாட்டை விட்டு போய்விட்டா நானும் கூடவே போயிடுவேங்க.
ஆ போகாத போகாத. நீ இல்லை என்றால் நானும் கிடையாது, நீ இல்லை என்றால் நானும் கிடையாது.
அப்படியா?
இல்லம்மா துள்ளுதி இப்ப அவரு
எப்போதுமே நீயும் நானும் தான் இந்த உலகமே.
நான் இருக்க வேண்டும் என்றால் என் அண்ணனும் என்னுடன் இருக்க வேண்டும்.
எப்ப என்ன சொல்ல அதை நான் செய்து முடிக்கிறேன்.
என் அண்ணனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்குறீங்களே.
என்னம்மா அப்படி பெருசா கேட்ட வேலை?
வேலை காலி இல்லை, ஆட்கள் தேவையில்லை.
டேய் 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 இருடா.
ஒரே ஒரு வேலை காலியா இருக்குது.
என்ன வேலை?
அப்படியெல்லாம் நாங்க போயிடுவோம் ரெண்டு பேரும்.
இரு இரு, போகாத போகாதே போகாதே.
போகாதே போகாதே.
டேய் இருடா. கண்ணே கண்ணே கண்ணே, உன் விருப்பப்படி அவனுக்கு வேலை தானே,
ஏய்,
என்ன பயமா
மன்னனுக்கு வேலை தானே, இப்படி போட்டு கொடுத்தா பத்தே.
ஆமாங்க.
ஏண்டா அவருக்கு உதவி தளபதி பொறுப்பு சிறப்பா இருக்குல்ல, கொடுத்துடலாம் வேலை.
ஓ என்ன துட்டு விடுவான் குழந்தை குழந்தைங்க.
துணை தளபதி அவர்கள், துணை தளபதியார், துணை தளபதியார்.
முதல்ல நீட்டு அந்த மாதிரி நீட்டு. இந்த பச்சைமா கோயில்ல வாமொழி செம்பு நிற்கிற மாதிரி நான் என்ன பண்ணா, அந்த கத்தி எடுத்துன்னு கட்டி கையில கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்க?
குழந்தை ஓலை வச்சுக்கிறியா?
நாட்டு மக்களை பாதுகாக்க தான் உன்னை கட்டி கொடுத்தாங்க. எடுத்து ஏன்னா கரும்பு போட்டு போற கோழி வச்சுட்டோம். திங்காம மில்லு ஓப்பன் பண்றாங்களா? போய் கை மேல தலை வச்சுன்னு படுப்போம்.
நாளாடி கடை.
ஓ ஹோ போ.
டேய், நாம் எதிர்பார்த்தவனு திருமணம் முடிஞ்சது.
ஆமாங்க
இவங்க அண்ணனுக்கு பட்டம் பதவி கொடுத்து
தங்கச்சி,
அக்கா.
முடிச்சடா.
உங்கள் இருவருக்கு இன்று முதலிரவு. இந்த முதலிரவுக்கு ஏற்பாடு நான் செய்கிறேன்.
ஆமாங்க.
நீங்க இருவரும் சந்தோஷமா ஆடி பாட்டு வாங்க.
டைம் ஆயிடுச்சு போப்பா.
ஏ இருந்தாலும் இருடா, ரெண்டு ஒரு வார்த்தை குழந்தை சொல்லிட்டு வரேன். சின்ன பொண்ணுடா, அவளுக்கு என்ன தெரியும்?
ஏ அடியா தெரியாது, கொஞ்சம் பக்குவம் சொல்லணும்டா.
ஏன்னா ரேஷன் கார்டு என்ன பேசுற மாதிரி சின்ன பொண்ணுன்றா?
ஒரு ஆள் கூட அக்கா
தங்கச்சி, மாமா கோவக்காரரு. மாமா எது பேசினாலும் நீ தானே அனுசரிச்சு போக வேண்டும். என்ன பத்திரமா மாமா பாத்துக்கிடி.
அப்படியே ஆகட்டும் அக்கா.
என்ன பண்ண போற ஏற்பாடு?
நான் போய் இருவருக்கும் பஞ்சனைக்கு ஏற்பாடு செய்யறேன்டா.
ஆ போய் சரி சரி போ.
மாமா ஓலை வச்சிருந்தாங்க.
என் மனைவிக்கு இருக்கக்கூடிய பக்குவம் குணம் யாருக்குடா வரும்?
எனக்கு இப்பதான் டவுட் ஆகுது.
என்னடா டவுட்டு?
அந்த அம்மா என்ன சைலண்ட், அந்த அம்மா என்ன சொல்லிட்டு போச்சு?
முதல்ல ஏற்பாடு செய்ய போறோம்.
முதல்ல இருக்குன்னு சொல்லிட்டு போச்சு.
ஆமா, ஏண்டா ஆப்பிள் வைப்பாங்க, வாழைப்பழம் வைப்பாங்க, திராட்சை வைப்பாங்க.
அங்க என்ன வைப்பாங்க? ஓ ஆப்பிள் வாழைப்பழம், ஆ.